Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம மயில் ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு வரலை அப்படின்னு சொல்லி பாண்டியனுக்கு கால் பண்ணி அந்த பிரின்சிபல் சொல்கிறாரு. இந்த விஷயத்தை கோமதி கிட்ட நம்ம பாண்டியன் ஃபோன் பண்ணி கேட்குறாரு. நான் கடையில் ரொம்ப பிஸியாக இருக்கேன், மயில் ஏன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலையா, ஒரு வாரமாக போகலைன்னு சொல்கிறாங்க, என்னாச்சு, உடம்பு இது சரியில்லையா, நல்லா தானே இருந்துச்சு காலையில் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அவ ஒரு நாள் கூட லீவு போடலை, டெய்லி போயிட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கோமதி சொல்ல, எதுவும் தெரியாமல் பேசாத, என்னாச்சுன்னு பாரு, அதை நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு ஃபோன் வச்சிடுறாரு. நம்ம மயிலுக்கு கால் பண்ணால் கட் பண்ணி விடுறாங்க. பாருங்கள், கிளாஸில் தான் இருப்பா போல், கட் பண்ணி விடுறா அப்படின்னு. இல்லை வேற ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. வந்து கவனிச்சிடுறா எல்லாத்தையும் அப்படின்னு. ஏற்கனவே ராஜினாலையும் கதிர்னாலையும் அந்த பிரச்சனையவே வீட்டில் இன்னும் சால்வ் பண்ண முடியாமல் இருக்குது. இப்போ மறுபடியும் மயிலுனால பிரச்சனை வந்துச்சுன்னா அவ்வளோதான், வீட்டில் நிம்மதியே இருக்காது, மூச்சு முட்டுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு மயில் கரெக்டாக ஆஃபீஸ் முடியிற வீட்டுக்கு வர டைமில் கேட்குறாங்க, என்னாச்சு, ஏ இப்படி தான் நடந்திருக்கு, ஸ்கூலுக்கு நீ வரலன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி. வேறு வழியே இல்லை, நம்ம மயில் உண்மையை சொல்லி தான் ஆகணும். நான் ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு போகலை, எனக்கு பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு நாலேஜ் இல்லை, நான் அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கேன், நான் நம்பர்லாம் மாற்றி கொடுத்துட்டு வந்தேன்னு. ஏன்னு கேட்டால் நான் படிக்கலைன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மீனாவும் கோமதியும் பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. நான் உண்மையை சொல்லிட போகிறேன்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் மயிலுமே வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, கோமதி என்ன